பள்ளி மாணவர்களுக்கான ஸ்ரீ சாய்ராம் கல்லூரியில் இளம் விஞ்ஞானி போட்டி நூற்றி இருபத்தி ஐந்து பள்ளிகளைச் சேர்ந்த ஐயாயிரம் மாணவர்கள் பங்கேற்பு. இருபது லட்சம் பரிசுத் தொகை முதன்மை செயல் அதிகாரி சாய் பிரகாஷ் லியோ முத்து வழங்கி வாழ்த்தினார். தாம்பரம் ஸ்ரீ சாய்ராம் கல்வி குழுமம் மற்றும் தமிழ்நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப மன்றம் இணைந்து பள்ளி மாணவர்களுக்கான மாநில அளவிலான இளம் விஞ்ஞானி போட்டி ஸ்ரீ சாய்ராம் கல்வி குழுமங்களின் தலைவரும் முதன்மை செயல் அதிகாரியுமான முனைவர் சாய் பிரகாஷ் லியோமுத்து தலைமையில் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. சாய்டெக் ஃபோர் பாயிண்ட் ஓ என்ற தலைப்பில் நடைபெற்ற பள்ளி மாணவர்களுக்கிடையேயான இளம் விஞ்ஞானிகளுக்கான போட்டிகள், வினாடி வினா நிகழ்ச்சிகள், ரோபோட்டிக்ஸ், விவசாயம், ஆற்றல், நீர் மேலாண்மை மற்றும் சுற்றுப்புற சூழல், உற்பத்தி தொழில், கட்டுமான பிரிவு போன்ற பல்வேறு தலைப்பின் கீழ் நடைபெற்றது. போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ரூபாய் இருபது லட்சம் மதிப்புள்ள பரிசுத் தொகையுடன் பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி சாய் பிரகாஷ் லியோ முத்து பேசுகையில், பள்ளி மாணவர்களை ஆராய்ச்சியாளராக ஊக்குவிப்பதற்கும் அவர்களின் கல்வி பருவத்திலே அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஆராய்ச்சி சார்ந்த விதைகளை விதைத்து இந்தியா ஆராய்ச்சியின் ஆலமரமாக வளர்வதற்கு ஒரு முன்னோடி நிகழ்ச்சியாக நான்காவது முறையாக இந்நிகழ்ச்சி மாணவர்கள் ஆராய்ச்சியாளராக வளர்வதற்கு ஊக்குவிக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் மாநிலம் முழுவதிலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்து பள்ளிகளைச் சேர்ந்த ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்று தங்கள் தொழில்நுட்பம் சார்ந்த படைப்புகளை காட்சிப்படுத்தி தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளனர் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியை சிறப்பு விருந்தினராக காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பி வெற்றிச்செல்வி, மாவட்ட கல்வி அலுவலர் பி செந்தில்குமார், பட்டய கணக்காளர் எம் என் வெங்கடேசன், கல்வி சமூகம் செயலாளர் விவேகானந்தா சாய்ராம் பொறியியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் கே பொற்குமரன், சாய்ராம் தொழில்நுட்ப கல்லூரி முதல்வர் முனைவர் கே பழனிக்குமார், கல்லூரி தலைமை தகவல் அதிகாரி நரேஷ்ராஜ், திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ஏ ராஜேந்திர பிரசாத், கல்லூரி இயக்குநர் முனைவர் மாறன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ரோபோட்டிக்ஸ், விவசாயம், ஆற்றல், நீர் மேலாண்மை மற்றும் சுற்றுப்புற சூழல், உற்பத்தி தொழில், கட்டுமான பிரிவு போன்ற ஆறு தலைப்பின் கீழ் நடைபெற்ற போட்டியில் முறையே ஆர் எம் கே மேல்நிலைப்பள்ளி, திருவேற்காடு போஸ் பள்ளி, கௌரிவாக்கம் நம்மாழ்வார் செட்டி விவேகானந்தா வித்யாலயா மேல்நிலைப்பள்ளி ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பரிசுகளை வென்றனர்.